ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது நாமாவளி திரிபுரா ஸ்ரீ வசங்கரி.
दशमुद्रा समाराध्या त्रिपुराஶ्रीवஶங்கரீ.
எண்களை கொண்டு ஏதோ ஒரு தத்துவத்தை சொல்ல நினைக்கிறது lalitha sahasranamam. ஒரு உதாரணம் சொல்றேன். அதாவது சப்த ரிஷி அப்படின்னு, ரிஷிகள் அப்படின்னு சொல்றோம். அவ ஏழு பேரு. இந்த ஏழு என்னன்னா ஏறாது குறையாது. எட்டு ரிஷி ஆக மாட்டா, ஆறு ரிஷி ஆக மாட்டா. ஏதோ ஒரு இணைப்பு, ஏதோ ஒரு விஷயத்துல இந்த ஏழு மிகாது குறையாது. அதுக்குதான் முன்னாடி பெயர்களை சேர்க்கறது. சரி, இதை சிற்பம் ஆஹ் எப்படி சொல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏழு பேரை ஒரே மாதிரி போடுவா. ஒரே தாடி மீசையோட போட்டிருக்கான்னு வச்சுங்களேன், ஏழு சிலை வரிசலா இருக்கும், அப்படியே வரிசலா ஒரே மாதிரியே இருக்கும். ஒரே மாதிரி இருந்தால் ஓர் இனத்தை சார்ந்தவர்கள். அப்ப அதை சொல்லும் போது சப்த ரிஷி அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரி சிற்பம் ஒரு விதமா பேசும். இந்த மாதிரி ஸ்தோத்திர நூல்கள் இது வேற விதமா பேசும். எப்படி அப்படி கேட்டீங்கன்னா, திரிபுரா ஸ்ரீ வசங்கரி அப்படின்னா திரிபுராங்கிற சப்தத்தை ரகசியமா lalitha sahasranamam பாத்தீங்கன்னா ஒன்பது தடவைக்கு மேல யூஸ் பண்றது. திரிபுரேசி, திரிபுரா, திரிபுர சுந்தரி, திரிபுர வாசினி, திரிபுராஸ்ரீ, திரிபுர மாலினி, மகா திரிபுர சுந்தரி, எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணட்டும், பயன்படுத்தட்டும். திரிபுரா அப்படிங்கிற நம்ம அந்த ஒன்பது அப்படிங்கிறது நவசக்தி. இதுதான் இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஒன்பது பண்பை பத்தி தான் சொல்றோம். பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், சூரிய, சந்திர, ஆத்மா, அம்பாள். சைவம் வந்து அதை சிவம்னு சொல்லும், சாக்தம் வந்து அம்பாள்னு சொல்லும். அப்ப மொத்தம் ஒன்பது. இந்த ஒன்பதையும் குறிப்பிடுவதற்கு இந்த திரிபுரா சப்தத்தை பயன்படுத்தியிருக்கா. இது பாத்தீங்கன்னா ஒரு சமயத்தோட ஒரு தேவதை. இந்த திரிபுரா ஸ்ரீ வசங்கரி அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து ஒரு சமயம். இந்த சமயம் என்ன சொல்லுதுன்னா, யாக்கையை, இந்த யாக்கைன்னு உடம்பு, யாக்கையை பதினெண் விதமான குற்றங்களை நீக்கி, பதினெண் விதமான குற்றம் இருக்கு, பதினெட்டு குற்றம் இருக்கு யாக்கைக்கு. என்னன்னா உடம்பு வந்துருதுன்னா அதுக்கு பிணி வந்துரும், மரணம் வந்துரும், மூப்பு வந்துரும், பசி வந்துரும், உறக்கம் வரும், மலம் ஜல அவஸ்தை வரும். அந்த மாதிரி எல்லா வஸ்துவும் இது உள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு வந்துரும். ஆனா இந்த யாக்கையை அதுக்குள்ள மாட்டிட்டோம்னா இந்த ஆன்மா வேறு, உடம்பு வேறு. அப்ப இந்த உடம்பையும் உயிரையும் மிக தெளிவாக பிரித்து ஆய்வு செய்கிறது lalitha sahasranamam. அதுல இந்த உடம்புல அது எப்படி எப்படியோ அடையாளப்படுத்தி கடைசியில ஒன்பது துவாரத்தை சொல்லி, நவத்வாரம், நவத்வார மங்களம்னே சொல்லுவா. இந்த ஒன்பது வாயில் குடிலை அப்படின்னு அழகா ஒரு மந்திரத்தால் இந்த ஒன்பது வாசலையும் அடைக்கிறது ஒரு மந்திரம். அந்த அந்த மாதிரி ஒன்பது வாயிலை உடைய குடில் இது வீடு. இது ஆன்மா வந்து இதுல குடியிருக்கு, இதுக்கு வாடகை கொடுக்குது. இது நமக்கு வாடகை வீடு. ஒரு குறி குறிப்பிட்ட அளவுக்கு தான் இதுல தங்க முடியும். அதுக்கப்புறம் காலி பண்ணிட்டு அடுத்தடுத்து போக வேண்டியதுதான். வீடு சரியில்லைன்னா தண்ணி வரல, இல்லை கரண்ட் இல்லை, இல்லை ட்ரைனேஜ் சரியா வேலை செய்யல அப்படின்னா பிரச்சனை, அதுக்கு பிறகு தான் வியாதி. அந்த மாதிரி இந்த உடம்பையே அம்பாள் தங்குகிற கோயிலாக உருவாக்குகிற ஒரு சமயம். இந்த உடம்பு எது அப்படின்னா இறைவன் தங் இறைவி தங்குகிற இடம். அம்பாள் எங்க தங்கின்னு இருக்கான்னா இந்த உடம்புல தங்கின்னு இருக்காங்க. இப்ப நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், கோயில்ல இருக்கா அம்பாள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல நம்மளுடைய தீட்சை எடுத்துன்னு நம்ம சொல்ற மந்திரமா இருக்கா, இல்ல நம்ம ஆத்துல வச்சு பூஜை பண்ற யந்திரமா இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு சமயம் யந்திரவாதம், மந்திரவாதம், தந்திரவாதம், ஔஷதவாதம் நிறைய இருக்கு. அதுல இந்த உடம்பே கோயில். அதுல அம்பாள் எங்க தங்கி இருக்கான்னா நவத்வாரம். இந்த நவத்வாரத்துலயும் ஒன்பது சக்தியும் தங்கி இருக்கு. மாமா, ஜேஷ்டா, ரௌத்ரி, காலினி, கலவிகரணி, பலா, பல பிரமதனி, சர்வபூத தமனி, மனோன்மணி, என்னென்னவோ ஒரு பாடபேதம் மாதிரி அந்த அம்பாளுக்கு பேர் வேற வேறையா வரும். அதனால ஒன்பது விதமான அம்பாள் இந்த உடம்புல இருக்கிறதா சொல்றா. அதை தான் இந்த இடத்துல திரிபுரா ஸ்ரீ வசங்கரின்னு சொல்றா பாருங்க. இந்த ஸ்ரீ வசங்கரின்னா என்னன்னா, இந்த யோகம் என்ன சொல்றது அப்படின்னா, அவ வந்து உடல் கட்டுப்பாட்டை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இது வந்து ஒரு யோகாபியாசம். பொதுவா யோகம் வந்து மனச வந்து கட்டுப்படுத, யோக சித்த விருத்த நிரோதகாங்கிறார் பதஞ்சலி. ஆஹ் அந்த மாதிரி இல்லாம இது உடலை கட்டுப்படுத்துவார்கள்.
ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிடுவார்கள். அந்த அளவு ஆகார நியமம் பெருசா வச்சுருப்பாவா. அதே மாதிரி இந்த வியாயாமம்னு சொல்ற அளவு இல்லையா, அதாவது உடற்பயிற்சி, அதை மிகுந்து செய்பவர்களாக இருப்பார்கள். உடலை மரக்கட்டை போல் அசைவர நிறுத்துகிற ஒரு பயிற்சி இருக்கு. மரக்கட்டை மாதிரி அப்படியே இருக்கும், மூச்சு ஒண்டி தான் இருக்கும், பாக்கி வேற எந்த பார்ட்டும் அசையாது. சவாசனம்னு சொல்லுவா, அத ஒரு ஹடயோகம்னு தனியா ஒரு யோகம் இருக்கு. அந்த பயிற்சியில இருக்கிறவாளுக்கு இந்த திரிபுரா ஸ்ரீவசங்கரிங்கிறவ தான் தேவதை. அவ வந்து இந்த தேவதையை வழிபாடு பண்றா. அதுக்கு ஒன்பது பீஜம் கொண்ட மந்திரங்களை பயன்படுத்தியிருக்கா. ஒன்பது பீஜம் இருக்கு இந்த திரிபுரா ஸ்ரீவசங்கரிக்கு. அந்த ஒன்பது பீஜங்களையும் சொல்லி பயன்படுத்தினா அவ உடம்புலயே அப்படியே அம்பாள் ஆவிர் போவான். அபிராமி பட்டர் வந்து இதை மறைமுகமா சொல்றாரு. அம்பாள் இருக்கிற இடத்தையெல்லாம் சொல்லிட்டே வர்றார். உரைகின்ற நின் திரு கோயில், கோயில்ல இருப்பாள் அம்பா. அபிராமி பத்தி நான் சொல்றாரு, திருக்கடையூர் கோயில்ல இருக்காங்கிறார். உரைகின்ற நின் திரு கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கம், கேள்வர்னா ஆத்துக்கார், ஆத்துக்காருடைய உடம்புல பாதி வாங்கிட்டாரால ஒரு பக்கமும், அறைகின்ற நான் மறை அப்படின்னா நாலு வேதத்துலயும் அம்பாள் இருக்காளாம். நாலு வேதம் எங்க பாராயணம் பண்றாளோ, பொதுவா எந்த வேதம் பாராயணம் பண்ணாலும் அங்க அம்பாள் இருப்பா. அந்த சப்தம் ராமாயணம் சொன்னா எப்படி ஆஞ்சநேயர் வருவாரோ அது மாதிரி பாராயணம் பண்ணினா, வேத பாராயணம் பண்ணினா அம்பாள் அந்த இடத்துல தானாவே வந்து சேர்ந்துருவா. அந்த மாதிரி ஒரு ஜீனி எரிஞ்சிருந்துன்னா எறும்பு தானா வரா மாதிரி, வெற்றிடம் இருந்துன்னா அந்த இடத்துல புயல் உருவாகிற மாதிரி, அந்த மாதிரி வேதம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அம்பாள் வந்துருவா. தெளிவா சொல்லுவார், வேதம் சொன்னா வழிக்கே வழிபட நெஞ்சு உண்டு எமக்கு அவ்வழி கிடக்கு. எனக்கு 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 தெளிவா தெரியும், வேதம் சொல்லிக்கிற வழியெல்லாம் எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் அதை வந்து பின்பற்றலைன்னு நம்ம முன் தன்னை வந்து இழிவுபடுத்துற மாதிரி சொல்றார் அந்த குணத்தை. அபிராமி பட்டர் ரொம்ப அற்புதமா பேசியிருப்பார். அவர் சொல்லுவாரு, கஞ்சகமோ எந்த நெஞ்சகமோன்னு சொல்லுவார், என்னுடைய நெஞ்சா அப்படின்னு சொல்லுவார். இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, ஒன்பது விதமான துவாரங்கள்லையும் ஒன்பது விதமான மந்திரங்களை சொல்லி சக்தி இருக்கிற மாதிரி அதை வழிபாடு பண்ணி இந்த யோக முறை, ஹடயோக முறையை பின்பற்றி இருந்தால் அதுக்குதான் ஸ்ரீ வசங்கரின்னு பேர். வசங்கரின்னா தன்வயத்திலே வைத்துக் கொள்வது. ஸ்ரீங்கிறது ஸ்ரீவித்யா, ஸ்ரீவித்யானா ஸ்ரீங்கிறது அம்பாலே குறிக்கும். இந்த ஸ்ரீ சப்தம் வந்து ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு விதமான பொருள் வருது, அதுக்கு வந்து பத்துக்கும் மேற்பட்ட பொருள்கள் இருக்கு. என்றாலும் அந்த மாதிரி டிக்ஷனரியில சொன்னதெல்லாம் இதுல பயன்படுத்த முடியாது. இதெல்லாம் தேவ ரகசியம். தேவ ரகசியம் அம்பாள் வந்து ஸ்ரீ. இப்ப ஸ்ரீங்கிற சப்தம் நேரடியா அம்பாளை குறிக்கும். திரிபுரா ஸ்ரீ வசங்கரி அப்படிங்கிறது என்னன்னா, உடம்புல இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்கள்லையும் அம்பாளை தியானம் பண்ணி இந்த உடம்பையே கோயிலாக்கக்கூடிய விஷயத்த எது செய்யறதோ அந்த விதைக்கு வசங்கரி, அதை செய்யக்கூடிய அந்த பண்பு, அந்த பயிற்சி, அதாவது மந்திரத்தை சொல்றதுனால இல்ல நினைக்கிறதுனால, சில யோகாபியாசங்கிறதெல்லாம் செயல்பாட்டுனால.
அந்த மாதிரி உடலை மூக்கு உள்ள துணி விட்டு வாய் வழியா இழுப்பா, வயரை மாத்திரம் ஆட்டி காமிப்பா. நம்மளால எல்லாம் அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. இந்த ஹடயோகம் பண்றவா அப்படியே அசையாம இருப்பா. மரக்கட்டை மாதிரி தண்ணியிலேயே அப்படியே மிதப்பா. நீச்சல்லாம் இல்லாம, நீச்சல் அடிச்சுட்டா தண்ணியில் நிற்கலாம், அப்படி இல்லை. அப்படியே அந்த இந்த ஞானி, இந்த திரிபுராசி வசங்கரி யோகம் பண்ண ஞானி வந்து தண்ணியில அப்படியே மிதப்பான், அப்படியே மரக்கட்டை மாதிரியே மிதப்பான். இந்த நெருப்பை வாழை ஒண்ணும் பண்ணாது, நெருப்புல கை வச்சு காமிப்பான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்டைய காலத்துல இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு யோகம் அபியாச முறையிலே உடலை கோயிலாக மாற்றுகிற அந்த தேவதை, அதெல்லாம் சரிதான். நாம அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் நமக்கு வேண்டாம். இந்த நாமாவளி சொன்னா என்ன பலன்? திரிபுராசி வசங்கரி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா என்ன பலன் அப்படின்னு சொன்னா, அதிசய சித்துக்களை அறியும் வல்லமை வரும். அதிசய சித்துனா மனித ஆற்றலை மீறி சில செயல்களை செய்யறது, செய்ய நாளைக்கு நடக்க போறத சொல்றது, அந்த மாதிரிலாம் சித்துன்னு சொல்லுவா. அந்த சித்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாமாவளி. அதே மாதிரி சரீர பலத்தை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.